Greetings cousin. அதாகப்பட்டது என்னவென்றால், நான் திடீரென்று மனதிற்குள் ஏதாவது புழுத்தணும் அப்படின்ற மாரி தோணிக்கிட்டே இருந்துச்சு. சரி, அதான் ஏதாவது பேசலாம் அப்படின்னு நான் இங்கே வந்துள்ளேன். அப்போது வந்து நம்ம ஒரு போலீஸ்கார் ஒருத்தர் இருப்பார்ல, என்ன சாப்பிடலாம், என்ன வேணால் சாப்பிடலாம் அப்படின்ற மாரி, என்ன பேசலாம், என்ன வேணால் பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி, அதான் என்ன வேணால் பேசலாம், நம்மளுக்கு இப்போ என்ன தோணுதோ அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நான் இங்கே ஒன்றடைந்துள்ளேன். ஃபஸ்ட்டு என்ன பற்றி பேசலான்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ஒன்றுமே மண்டையில் எதுவுமே ஓடலை. எனக்கு நான் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணணுன்ற மட்டும்தான் தோணுச்சு. அதனால் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது எவ்வளோ நேரம் போதோ அவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம பேசுவோம். இல்லைன்னா அமைதியாக உட்காந்துருந்தா கூட நான் அமைதியாக உட்காந்து இருக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா இதில் என்ன கதைன்னு வச்சிங்கன்னா, சில டைம் வந்து மனுஷங்கன்னு இல்லை, நான் சொல்ல மாட்டேன், அதுதான் சாரி, நான்றதை விட மனுஷங்களே அப்படி தான் நினைக்கிறேன். நம்ம வந்து எப்போது எந்த இடத்துல எப்படி இருப்போன்னே சொல்ல முடியாது. நம்மளுக்கு நாம்பளே ஆமாம் இவன் இப்படி தான் இவன் அப்படி தான் அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையை தான் நானும் சொல்கிறேன். நான் ஒன்றும் புதுசாக வந்து புழுத்தலை சொல்கிறேன். என்னன்னா, நானே சரி என்னை வந்து நான் இப்படி நான் அப்படி நான் அப்படி இப்படி அப்படி அப்படி அப்படின்னு பாட்டு பாடி நினச்சி வச்சிருந்தா, ஓ அத்தா நீ எப்படியுமே இல்லைடா, நீ எப்போ எப்படி இருப்பனே உனக்கே தெரியாதுடான்றது தான் எனக்கு தெரிய வருது. எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நாள் வந்து திடீர்னு ஆவோ ஆவோ தலைவரேன்னு கத்திகிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு நாள் வந்து அப்படியே ஆ இப்போ நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கேன். திடீர்னு சிரிக்கிறேன், திடீர்னு அழுவுறேன். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் இருக்கா, எதுக்குடா இப்போ இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு கேட்டால் எதுக்குன்னே தெரில. சில டைம் வந்து அப்படியே ரொம்ப அப்படியே சோகத்தின் உச்சகட்டத்துக்கே போய் அப்படியே உள்ள அடியில் போயிடுவேன். அப்புறமா சரி ஏன்டா தம்பி இப்போ இப்படி இருக்கிறேன்னு கேட்டால் தெரியல, நிஜமாலுமே தெரில ஏன் இப்படி இருக்கிறேன்ட்டு. அதுக்கப்புறம் சில டைம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். அப்போ ஏன்டா சந்தோஷமாக இருக்கிறேன்னு கேட்டால் அப்பயும் தெரியல, என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாரி இருக்குது. அது ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம் பற்றி பார்த்தோன்னா எமோஷன்ஸ், ஓகேவா? அதாவது மனிதர்கள் வந்து எமோஷனை, மனிதர்கள்ன்றதை விட ஃபஸ்ட்டு எமோஷன் என்பதே ஒரு சூப்பரான மேட்ரு. அது வந்து நாம் வந்து மனித உயிரினத்துக்கு மட்டும் நம்மளால் பிரிச்சிட முடியாது. எப்படி பார்த்தாலுமே ஒவ்வொரு லிவிங் பீயிங்ஸுக்குமே ஒரு ஒரு எமோஷன்ஸ் இருக்குது. எமோஷன்ஸ் வந்து இப்போ எந்த வகையில் இருக்குதுன்னு கேட்டால், நார்மலாக ஒரு உயிரினம் வந்து ரீப்ரொடக்ட் ப ரீப்ரொடக்ஷன் பண்ணுதுனாலே அது வந்து நான் அது ஒரு எமோஷனாக தான் கருதுறேன். எப்படின்னா, இப்போ ஒரு சிங்கிள் செல் ஆர்கானிசம் வந்து மல்டிப்ளை ஆகி டூ இல்லாது ரெண்டுக்கும் மேற்பட்ட ஒரு ஒரு லிவிங் கிரியே ஆர்கனைசமாக மாறுதுன்னா அதுவே எனக்கு வந்து ஒரு எமோஷனாக தான் படுது. ஓ வாவ் நைஸ் குட் அப்படின்ற மாரி இருக்குது. அப்படி பார்க்கக்குள்ள எமோஷன் என்பது என்ன கேட்டால் எமோஷன் என்பது ஒரு யூனிவர்சல் டேர்ம் இல்லைன்னா ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜில் கூட வச்சுக்கலாம். எப்படி சொல்கிறேன்னா, அஃப்கோர்ஸ் ஹியூமன்ஸு இல்லைன்னா நம்ம எர்த்துக்குள்ளே மட்டும்தான் எமோஷன்ஸ் இருக்குதுன்னு நம்ம இப்போ வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சது அதுதான். ஆனால் சரி, அப்படியே பார்த்தாலுமே நாம் என்ன பார்க்குறோமோ அதுதானே யூனிவர்சல்லாகவும் நம்ம இது பண்ணுறோம். இப்போது என்ன கேட்டால் ஃபிசிக்ஸே ஒரு எமோஷன்னு சொல்லுவேன். நம்ம வந்து அது ஒரு எமோஷ்னலாக இருக்கிறதுனால தான் நம்மளால் அதை கன்சியூம் பண்ண முடியுது, ரிலேட் பண்ண முடியுது, ஸ்டடி பண்ண முடியுது. இப்போது இதில் சூப்பரான மேட்ரு என்னன்னா, அந்த இடத்துல நாம் எமோஷன்னு ஒன்று கொடுக்கறதுனால தான் நம்ம அதை ஸ்டடியே பண்ணுறோன்றேன். நம்ம வந்து ஒரு ரிசர்ச்சை ஒரு விஷ விஷயத்தை ரிசர்ச் இல்லை ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுறோன்னா அந்த இடத்துல எமோஷன்னு ஒரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் வகிக்குது வகிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த எமோஷன் இல்லைன்னு வச்சிங்களேன், நாம் அதை ஸ்டடியே பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லை. எமோஷன்னா எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கனெக்ட் வருது பார்த்தீங்களா, எப்படி பார்த்தாலும் மனுஷன் வந்து ஒரு விஷயத்தை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டிருப்பான், அதிசயப்பட்டிருப்பான்ல, என்னடா இது உம்மால நம்மளுக்கு மேலே ஏதோ பெருசாக ஒன்று இருக்க போலயே அப்படின்னு நினச்சி அவன் ஒரு விஷயத்தில் கனெக்ட் ஆகி அவன் கனெக்ட் ஆனதே ஒரு எமோஷ்னல் தாட்டுன்னு தான் நான் சொல்கிறேன்றேன். அவன் அப்படி தோணுனால தான் அவன் வந்து ஸ்டெடியே பண்ண ஆரம்பித்தான். அவனுக்கு வந்து மூளை வளர அந்த பரி அந்த இது ஸ்டேஜ் ஒன்று ஒன்றா அவன் வந்து ஒன்று ஒன்றா ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை நம்ம ஒன்றும் இல்லாத மண்ணுக்கு மூட்டைங்கன்னு தெரிய தெரிய அவனுக்கு அதுவே ஒரு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகக்குள்ள தான் அவன் அந்த இடத்துல ஸ்டெடியே பண்ணுறான். இல்லை, இது நல்லா இருந்துச்சு இதை பற்றி யோசிக்குள்ள. ஆமாம்ல பாரேன் மனுஷன் நைஸ் குட் அப்படின்ற மாரி. ஆனால் இதே மனுஷன்தான் பீ செயலும் செய்கிறான். இப்போ நாம் வந்து இது சரியான விஷயம் தவறான விஷயம் நாம் வந்து பிரிக்கலை, பிரிக்கவும் முடியாது. நம்மளுக்கு அதுக்கான வேலையும் இல்லை. ஆனால் நம்மளுக்கு அது வேலை இருக்குன்னு சொல்லலாம், இருக்கு இல்லை ரெண்டுமே சொல்லலாம், எஸ் ஜே சூர்யா மாரி. ஏன்னா வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு நம்மளை சுற்றி உள்ள என்விரான்மெண்ட் மாறும், அதுக்கேற்றனால நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் மாறும்.
அதாவது அமெரிக்காவில் ஒரு மனிதன் செய்யும் ஃபால்ட்டு தனம் வந்து நம்மளுக்கு அஃப்கோர்ஸ் இங்கே தெரியும், அது தெரிய தான் செய்யும். அட்லீஸ்ட் ஒரு zero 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 point one பர்சன்டேஜாக தான் செஞ்சு தான் ஆக வேண்டும், செஞ்சு தான் இருக்கும். அதாவது ஃபால்ட்டு நான் யார் செஞ்சாலும் அது இன்னொரு நபருக்கு வந்து அந்த ஃபால்ட்டு காட்டும் என்று நான் சொல்கிறேன். அந்த வகையில் பார்க்கக்குள்ள இவன் இந்த மாதிரி மாசு சூப்பரு அருமைன்னு நினச்சிட்டு இருக்க அதே மனுஷன் தான் என்ன செய்கிறான், பீ செயலின் உச்சகட்டங்கள் செய்கிறான். சொன்ன மாரி இங்கே நல்ல அவன் கரெக்டு கரெக்டான விஷயம் செய்கிறான், தப்பான செ விஷயம் செய்கிறான்றதை விட அவன் வந்து பீ செயல் செய்கிறான் என்பதை தான் நம்ம வந்து இங்கே தெரிவித்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். பீ செயல்னா அவன் வந்து அவனுக்கு தப்பு பண்ணாலே என்னை கேட்டால் அது வந்து தப்புன்னு தான் சொல்லுவேன். ஓகேவா? தப்புன்னா அவனுக்கு கெடுதலாக ஒரு விஷயம் பண்ணிக்கிறான் பார்த்தீங்களா, அஃப்கோர்ஸ் அது வந்து அவனுடைய முடிவு தான், அவனுடைய உடம்பு தான், அவன் பண்ணுறது தான் அவனுக்கு. அதை வந்து நம்ம வெளியிலேருந்து யாராலையும் எதுவும் சொல்லக்கூடாது, சொல்லவும் கூடாது. தவ நான் அது வந்து எத்திக்கலாகவே தப்பு என்பதையெல்லாம் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் எனக்கு இப்போ இன்றைக்கி தான் ஒரு விஷயம் இதாகுது. நான் என் இஷ்ட புண்டைக்கு நான் மான்னு ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஓகேவா? நான் மான்னு தூக்கி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு என் உடம்பு மேலே எனக்கு வந்து ஒரு அக்கறை இருக்காது. என்ன கேட்டால் அதுவே ஒரு பீ செயல் என்பது தான் நான் சொல்லுவேன். நான் வந்து என்ன மாரியான ஃபால்ட்டினா, ஓ அதாவது எல்லார் மேலேயும் அப்படியே எல்லார் மேலேயும்னா நம்மளுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு நம்ம என்ன வேணால் செய்யலாம். அது வந்து நம்மளால் there is nothing we can do. நம்ம எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறேன். நாம் நாம் உண்டு நம்ம வேலை உண்டுன்னு தான் இருப்போம். ஆனால் நம்மளுக்கு மனசுக்குள்ளே சரி இவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் நம்ம இத்தனை இந்த நபர்களுக்கெல்லாம் நம்ம பண்ணுறதுல நான் என்ன வேணால் பண்ணலாம், இவர் ஜிவிஎம் சொல்கிற மாரி இறங்கி அடிப்பானா அப்படின்ற மாரி இவங்களுக்காக நம்ம இறங்கி அடிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், என்ன வேணால் கொடுக்கலாம், take this take that take everything அப்படின்ற மாரி என்ன வேணால் கொடுக்கலாம்னு நம்மளுக்கு தோணும். அந்தமாரி நம்மளை நாம் வந்து மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்குனா நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்ம பிலவுடு ஒன்றா பார்க்குறவங்களுக்கு தான் சொல்கிறேன். அவங்களுக்கு கொடுக்கறது வந்து எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயமோ சந்தோஷமான விஷயமோ, நாம் நம்மளை கொஞ்சமாச்சும் உருப்படியாக பார்த்துக்கிறது ஒரு அத்தியாவசியமான விஷயம்னு சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு எனக்கு என்ன தெரிய வந்துச்சுன்னா, நான் வந்து ரொம்ப ஓவராக போயிட்டு இருந்தேன். ஓகேவா? ரொம்ப ஓவர்னால் ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்குன்ட்டு ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தேன். இப்போ கண்ட்ரோல் இருக்கவும் இல்லாமல் இருக்கலாம், அதுவுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஆனால் அந்த விஷயம் வந்து நம்மளை எந்த வகையிலையும் பாதிச்சிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான மேட்ரு. நம்மளையோ நம்ம சுற்றி உள்ள நபரையோ நாம் செய்கிற எந்த ஒரு சின்ன விஷயத்தாலையும் நம்ம மற்றவங்களையோ நம்மளையோ பாதிக்காமல் இருக்கிற வரைக்கும் அது வந்து ஒரு நல்ல சூப்பரான விஷயம். இதுலேயே நம்ம ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஒன்று வந்து பி செயல், இன்னொன்று வந்து பி செயல்.
சரி, இது வேணாம், இந்த கதையை நான் அப்புறம் சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் குழப்புற மாரி இருக்கும். நம்ம அப்புறமா கொஞ்சம் டீப்பாக போயிட்டோம்னு வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் இதுக்கான டிஃப்ரென்சியேஷனை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்லி புரிய வைக்கிறேன். ஆ இப்போ வந்து இந்த கதைக்கு வந்தோன்னா, அதான் நான் வந்து அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு மென்டல் தனமாக தான் இருந்தேன். ஆனால் எனக்கு இப்போ என்ன புரியுதுன்னா, நான் பண்ணுற செயல் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஓகே இது வந்து நம்மள மட்டும்தான் பாதிக்கும், எந்த வகையிலையும் மற்றவங்கள பாதிக்காது, அதுக்கு நம்ம என்ன என்ன நம்ம இஷ்ட புண்டைக்கு பண்ணிட்டு போகலாமே, nobody give a shit about it, nobody cares, nobody give a fuck அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறமா தான் எனக்கு இன்றைக்கி தான் என்ன கதை புரிய வருதுன்னா, மற்றவங்க நம்ம நினைக்கிறாங்களோ இல்லையோ, நம்மளை நாம் மிகவும் பத்திரமாக பேணி பாதுகாப்பது மிகவும் அத்தியாவசியமான ஒரு விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் வந்து இப்போ வந்து ஹியூமன் பீயிங்ஸாக பிறந்திருக்கோம்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, யோசிச்சு பாருங்க, நாம் எல்லாருமே ஒரு ஜஸ்ட்டு ஃப்ரீக்கிங் ஆக்சிடென்ட்ஸ் தான். இது நான் இப்போ வந்து இதை நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெக்கார்ட் பண்ணுற மொபைல் ஃபோனை கண்டுபிடிச்சவன் இதை கேட்டுட்ருக்க, ஒரு வேளை நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் நான் இப்போ இதை ரெக்கார்ட் பண்ணதை என்ன பண்ண போகிறேன்னே எனக்கு தெரியல. நான் எதுலையாவது போட போகிறேன்னா, இன்ஸ்டாகிராமத்தில் போட போகிறேன்னா, இல்லை பாட்காஸ்டில் போட போகிறேன்னா, என்ன டேஷில் போட போகிறேன், என்ன கருமோன்னே எனக்கு புரியல. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் வந்து மனுஷன், அதை யோசிச்சு பாருங்களேன். வாத்தா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். இது வந்து எம்மாம் பெரிய யூனிவர்ஸ், இது இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஒரு இடத்துல இருக்கிறதுல இத்துணோண்டுக்கும் நம்ம இத்துணோண்டுன்னு கூட சொல்ல முடியாது, அது கூட சம் ஆஃப் அமௌண்ட்டை வந்து அமௌண்ட்னா கொஞ்சமாச்சு மாஸ் அண்ட் டென்சிட்டியை வந்து உள்ளடக்கி வச்சுருக்கோம். ஆனால் நம்மெல்லாம் அது கூட இல்லை, நம்ம ஹோல் மில்கி வே கேலக்ஸி அது கூட இல்லை, அதை விட பிரம்மாண்டமாக வேஸ்ட்டாக எங்கேயோ ஏதோ பரவி கிடக்கிற இந்த ஒரு பிரபஞ்சத்தில் நாம் வந்து ஃபஸ்ட்டு உலகம் அப்படின்னா எது, எர்த்துன்ட்டு ஒரு விஷயத்தில் வந்து நாம் வந்து சந் நார்மலாக ஒரு பட்டாம்பூச்சின்னு சொல்ல வேணாம், ஒரு கரப்பாம்பூச்சி இல்லைன்னா அது பேர் என்ன, ஒன்று வந்து இப்படி இப்படி ஓடிக்கினே இருக்கும், அது பேர் பூரா. அந்த மாரி போகிறதுனால நம்ம சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம அங்கேயே வந்து லைஃப்ன்ற ஒரு விஷயத்த பார்த்துட்டோம். லைஃப்னு வரக்குள்ளதான் எனக்கு ஒரு விஷயம், எனக்கு வந்து நான் காலேஜ் படிக்கக்குள்ளே எனக்கு ஒன்று நான் ஒரு விஷயத்த பார்த்தேன். என்ன கதைன்னா, நான் வந்து காலேஜில் எங்கள் காலேஜில் ஒரு இது இருக்குது, ஸ்டேடி ஆடிட்டோரியமா இல்லை அது பேர் என்ன, கிரிக்கெட்லாம் விளாடுவாங்கள்ல கிரவுண்டு, ஆனால் கொஞ்சம் பெரிய கிரவுண்டு. அது பக்க அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் அந்த இடம். அது பக்கத்தில் வந்து ஒரு நல்லா செம்மையாக இது அது பேர் என்ன, அந்த வேப்ப மரங்கள்லாம் அதிகமாக இருக்கிற ஏரியா. பக்கத்தில் வந்து ஒரு டேப்பு இருந்துச்சு, ஒரு வாட்டர் டேப்பு. அது வந்து பிடுங்கி தண்ணி நல்லா விட்டு அடி அடின்னு அடிச்சுன்னு இருந்துச்சு. அந்த மண்ணில் நல்லா ஊறிடுச்சு. அந்த தண்ணி வந்து மண்ணில் ஊறி அந்த தரைப்பகுதி இல்லாமல் அந்த தரைப்பகுதி சுற்றி உள்ள எல்லா இடங்கள்லையும் வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக நிரம்பி ஒரு மாதிரி இடமே ஒரு மாதிரி மாய்ஸ்சரைசிங்காக அமைச்சு, அது எப்படி ஒரு மாதிரி ஹியூமிடிட்டியாக அப்படியும் சொல்ல முடியாது, ரெண்டுமே தப்பான டேர்ம், என்ன மனுஷருங்க. ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருந்துச்சு ஒன்றா சொல்ல போனால். ஓகேவா? நான் எதுக்கு தேவையில்லாமல் டேர்மெல்லாம் சொல்லி நானும் குழம்பிட்டு உங்களையும் குழப்பிக்கிட்டு. ஈரப்பதமாக இருந்தது மண், நல்லா சூப்பராக இருந்துச்சு. அது வந்து ஒரு நாய் ஒருத்தவன் தலைவன் என்ன பண்ணான், இதில் குறிப்பிட விஷயம் என்னன்னா, சில டைம் வந்து எனக்கு நாய்ங்க மேலே பீஃபும் இருக்குது. அவனுங்க வந்து சும்மா சும்மா என்னை பார்த்து எதுக்கு கொலைக்கிறானுங்கன்னே தெரில, என்னை பார்த்தா அவனுங்களுக்கு என்ன மூடாகும்னு தெரில, என்னை பார்த்தா கொலைக்க ஆரம்பிச்சிடறானுங்க, என்ன கதைன்னு தெரில. இதில் என் ஃப்ரெண்டுலாம் வந்தாலாம் அப்போல்லாம் கொலைக்க மாட்டானுங்க. இதே நான் போட்டும் போனால் மட்டும் நல்லா விட்டு கொலை கொலைன்னு கொலைச்சிட்டு இருப்பானுங்க. என்ன கதைன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த மாதிரி அந்த ஈரப்பதமான மண் நல்லா ஈரமாக இருக்குது. அது பக்கத்தில் கொஞ்சம் மண் இன்னும் கொஞ்சம் லை ரொம்ப ஈரமாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா மிதமான ஈரத்தில் இருக்குது. இந்த பக்கம் வந்து செம்மையாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஆடியேட்டு அந்த கிரவுண்டு பக்கத்தில் செம்ம வெயில். ஆனால் இந்த பக்கம் மரம் நிழல் இருக்குன்றதுனால பெருசாக இது இந்த பக்கம் எதுவும் தெரியல. இப்படி இருக்க சமயத்தில் என்ன ஆயிடுச்சு, ஒரு நாய் தலைவன் வந்தான். அவன் மான்னு வந்தான், தோண்டு தோண்டு தோண்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்கு தோண்டினான். அந்த டைம் நீ என்னடா பண்ணிட்டு இருந்த காலேஜுக்கு போகாம அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து வேற கதை. ஓகேவா? இது கதையே வேறு கதை அப்படின்னு சிம்பு பாடுற மாரி அது டோட்டலாக வேறு கதை. ஒரு வேளை எனக்கு டைம் கிடச்சதுன்னா நான் அப்புறமா சொல்கிறேன். ஆக அப்படி நான் ஒரு பத்து நிமிஷமாக அந்த நாயை பார்த்துட்டு இருக்கேன். அவனும் விட்டு தோண்டு தோண்டு தோண்டுன்னு தோன்றான். தோண்டிட்டு நம்ம மீமில் வர மாரி ராஜா பகவத் மாரி நல்லா பெருமையாக அந்த மண் ஈரமான மண்ணில் போய் தலைவன் உக்காந்து இப்படி இப்படி டிக்கி அரைக்கி அப்படியே ஒரு மாதிரி சுருண்டுக்குன்னு, யாரா சுருண்டுக்கும் பார்த்தீங்களா, அந்த மாரி சுருண்டுக்குன்னு படுத்தான் பாருங்க தலைவன். அவன் மூஞ்சில வந்து ஒரு சந்தோஷம் தெரியுது, ஒரு திருப்தி தெரியுது, ஒரு நிம்மதி தெரியுது. எனக்கு பார்த்துட்டு வாத்தா என்னடா இது, டே என்னடா நீ இப்படி மாஸ் காட்டுற, நீ மண்ணு வந்த, நீ மண்ணு தோணுன, நீ மண்ணு ஈரத்தில் ஜாலியாக படுத்துக்கிட்டு நிம்மதியாக இருக்க. இந்த பக்கம் பார்த்தா எல்லாம் அந்த பக்கம் ஓடுறானுங்க, இந்த பக்கம் உடையாடுறானுங்க. காலேஜில் ஒவ்வொருத்தன் ஒரு ஒரு வேலையாக இருக்கிறான், ஏதேதோ பண்ணிகிட்டு இருக்கான். இவன் மண்ணு வந்தான்னு தோணுனா படுத்துக்கினா சொருவிக்கிட்டான். இந்த ஒரு மீமில் வர மாரி அவர் மண்ணு வந்தாருங்க, என்னை அடி அடின்னு அடிச்சாருங்க, போயினே இருந்துட்டாருங்க அப்படின்ற மாரி வந்தான்னு தோணுனா நிம்மதியாக படுத்துன்னு வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கான் அவன் மாட்டுன்னு. அவன் மூஞ்சில ஒரு சந்தோஷம், நிம்மதி, திருப்தி எல்லாமே தெரியுது. பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஆஹா டேய் நீ தாண்டா டிரைவரு அப்படியே ஒரு மாதிரி அவனை நான் உட்காந்து பெருமிதப்பட்டுட்டு இருந்தேன். அவனை நினச்சி நான் ரொம்ப பெருமிதப்பட்டேன். ஆஹா புள்ள எவ்வளோ திறமையாக இருக்கான் பாருடா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடான்னு சொல்லிட்டு வந்தான் அவன்கிட்ட. எனக்கு நாய்கிட்ட நிறையா பீஃபு கதைகள் இருக்குது, நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன். நாயை வச்சு ஒரு கதையை சொல்லலாம், ஏன்னா நாய்க்குமே எனக்குமே நிறைய கதை இருக்குது சொல்கிறதுக்கு. ஓகே, இப்போது இதை பார்த்துட்டு நான் எதுக்காக இந்த கதையை சொல்ல வந்தேன்னா, ஆக நாம் இந்த எர்த்துன்ற ஒரு விஷயத்தில் ஒரு லிவிங் பீயிங்காக பிறந்தாலே அது வந்து ஒரு சூப்பரான மேட்ரு. இவன் இந்த நாய் பிறந்தான் பார்த்தீங்களா, இவன் என்னத்தான் நினச்சிருப்பான் சொல்லுங்கள். ஒரு இது ஒரு அவனுடைய அப்பா இருக்கான்ல, அந்த நாயோடைய அப்பாவே வச்சுப்போமே, அவன் உடம்புல வந்து பிளட் பிளட் சர்க்கிள் ஆகும், அந்த பிளட்டு வந்து இதாகி ஸ்பெர்மாக கன்வெர்ட் ஆகும். அது இதானதுக்கப்புறம் ஏதோ இதாகி இந்த நாய் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு காஜில் ஏதோ ஒரு நாயை போட போய் அந்த நாய் வந்து இதுக்கு இதாகி அப்புறம் வந்து தலைவன் பிறந்து, இதெல்லாம் பார்த்தா ரொம்ப ரேண்டமாக தெரியல. இவன் இந்த இடத்துல இப்படி படுத்துக்கிட்டு நிம்மதியாக உக்காந்து தூங்குறதுக்கு எவ்வளோ ரேண்டமான இன்சிடென்ட்லாம் நடந்திருக்கு பாருங்களேன். ஏன் நம்ம நாய் பக்கம் போகிறோம்? நான் இப்போ அவனை ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். ஆக நாம் வந்து ஒரு நாயாக பிறந்தாலே ஒரு சூப்பரான மேட்ரு அது. அஃப்கோர்ஸ் நாம் பல கல்லடிகள் வாங்க தான் செய்வோம். நிறையா பேர் வந்து நம்மளுக்கு சோறு போட மாட்டானுங்க, குப்பையில் இருக்க சோறை தான் எடுத்து தின்னுவோம். அப்படி இல்லைன்னா ஊரில் வர எல்லா நாயும் நம்மளை ஏறி ஓக்குன்ற மாரி எவனாவது வந்து அடிக்க வருவான், கத்த வருவான், கொலைக்க வருவான், எல்லாம் நடக்க தான் செய்யும். ஆனால் அதுவுமே சூப்பரான மேட்ரு தானே. இந்த மாரி மேட்ருலாம் நடக்கிறதே சூப்பரான விஷயம் தான். சூப்பரான விஷயன்றதை விட இது ஒரு இது ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லை, ஒரு சூப்பரான மேட்ரு இல்லை இது. ஆக அவன் நாயா இருக்குள்ளே இத்தனை மேட்ரு நடக்குதுன்னா நம்மள யோசிச்சு பாருங்க, ஃபுல்லாக ஆக்சிடென்ட்ஸ் தான் நம்ம எல்லாருமே. டோட்டலாக ரேண்டம் பீப்புள்ஸ், டோட்டலாக ரேண்டம் பீப்புள்ஸ் இல்லை, எல்லாமே ரேண்டம், எல்லாமே எப்படி எல்லாமே ஆக்சிடென்ட்ஸு. இந்த பிக் பேங் வந்து இதாகி இது அது பேர் என்ன, அந்த லிவிங் பீயிங்ஸ், அதாவது இந்த உயிரினங்கள் தோன்றிய விதமாகட்டும், எவன் கண்டான், எந்த இடத்துல எவன் நினச்சான், எல்லாமே ரேண்டம் தாங்க. எல்லாமே பாசிபிலிட்டிஸ் கூட இல்லை, எல்லாமே ரேண்டம்னஸ் தான், ஆக்சிடென்ட்ஸ் தான். நான் பிறந்தது, நீங்கள் பிறந்தது, இந்த மொபைல் ஃபோன் கண்டுபிடிச்சது, T V, washing machine, fan, building, current, tube light, என்னென்னலாம் என் கண்ணில் படுதோ எல்லாமே ஆக்சிடென்ட்ஸ் தான். அவங்க வந்து இன்டென்ஷனலாகவே இதுதான் ஃபார்முலா, இதுதான் இதுன்னு பார்த்தாலும் அதுக்குமே ஒரு இன்டென்ஷனே ஒன்று இல்லை. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே எல்லாமே ரேண்டம் தான். நான் என்னத்தை கண்டேன் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். நான் என்னத்தை கண்டேன், நான் எங்கள் அப்பா உடம்புல ஒரு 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 பிளட் செல்லாக இருந்து அவர் சாப்பிட்ட நியூட்ரிஷன் இதெல்லாம் கன்வெர்ட் ஆகி எப்படியோ ஒரு ஸ்பெர்ம் செல்லாக மாறி அது வந்து எப்படியோ போய் இதாகி அதாகி அதில் வந்து நான் ரேண்டமாக போய் நான் செலக்ட் ஆகி வந்து பிறந்து, நான் பிறந்ததுக்கப்புறமே கூட செத்து போயிருக்கலாம்லங்க. நாளைக்கே கூட செத்து போயிருக்கலாம், அடுத்த நாள் செத்து போயிருக்கலாம். அதுக்கப்புறம் நான் சின்ன வயசில் எனக்கு ஜுரம் அடிச்சிருக்கு, கா இது ஆகிருக்கு, அது பேர் என்ன, அம்மை போட்டிருக்கு, வயிறு வலிச்சிருக்கு, டயரியா வந்திருக்கு. ஆ ஒரு வாட்டி இது மலையில் போனேன், அங்கே கீழே வந்து செத்து போயிருக்கலாம், காரில் போய்க்குள்ளே செத்து போயிருக்கலாம், சைக்கிள் ஓட்டக்குள்ளே செத்து போயிருக்கலாம், ஏதேதோ நடந்திருக்கலாம், என்ன வேணால் நடந்திருக்கலாம். எல்லாம் நடந்தாலுமே எதுவுமே நடக்காமல் நான் இது வரைக்கும் இப்போ வரைக்கும் உயிர் வாழ்ந்து சந்தோஷமாக பேசுகிறத நினச்சாலே ஓகே ஓகே குட்ரா கலை, வெரி குட், வாழ்த்துக்கள், சந்தோஷம் அப்படின்ற மாரி தான் இருக்குது. ஆனால் நான் இப்போ இறுதியாக என்ன சொல்ல வரேன், சரி ஓகே நாம் எல்லாருமே வந்து ஆக்சிடென்ட்ஸ் தானே, ரேண்டம் தானே, போய் யாரும் அவன் வேலையை பார்க்காதீங்க, போய் அவன் அவன் எல்லா இடத்துலையும் திரிஞ்சிக்கின்னு போய் ஊர் மேய்ஞ்சின்னு இருங்கன்னு சொன்னால் என்னை விட ஒரு முட்டா புண்டா உலகத்தில் யாரும் இல்லை. அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே ரேண்டமான பீப்புள், ரேண்டம்னஸ் தான், நம்ம எல்லாருமே ஆக்சிடென்ட்ஸ் தான். ஆனால் இப்போ நம்ம இதுவும் ஒரு சூப்பரான மேட்ரு என்னென்னா, ஹியூமன் பீயிங்ஸுன்றவன் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கியிருக்கான், ஒரு கட்டமைப்பே கட்டமைச்சிருக்கான். நாம் இப்படி தான் இருக்கணும், நம்மளுக்கு எத்திக்ஸ்னு ஒரு மேட்ரு கொடுத்துருக்கான், எமோஷனை வந்து ஸ்டடி பண்ணுறான். எவ்வளோ பெரிய மேட்ரு, எமோஷன் இருக்கிறதே ஒரு சூப்பரான மேட்ருன்னு பார்த்தா அதை ஸ்டடி பண்ணுறது அதை விட சூப்பரான மேட்ரு. அதை ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கான், என்னென்னமோ பண்ணுறான். ஆனால் அதனால் என்ன சொல்ல வரேன், இப்போ உட்காந்து நம்ம இப்படி பேசிகிட்டு இருந்தோம்னா அதுவும் சரிப்பட்டு வராது. அதாவது நம்மளுக்குன்ட்டு நம்ம ஃபேமிலின்ட்டு ஒரு மேட்ரு இருக்குது, நம்மளுக்கு பிடிச்சவங்கன்ட்டு ஒரு மேட்ரு இருக்குது. நான் சொன்ன மாரி பிடிச்சவங்களுக்காக நம்ம ஒரு விஷயம் செய்யணுன்றதுக்காகவே அதுக்கு நம்ம சம்பாதிக்கணுன்றது ஒரு மேட்ரு இருக்குது. அதனால் இது எல்லாமே பண்ண வேண்டியது அவசியமான விஷயந்தான் என்ன கேட்டால். இது நான் அவசியம் இல்லைன்னு கன்ஃபார்மாக சொல்ல மாட்டேன். சொன்னால் என்னை விட லூசு புண்டை யாருமே இல்லை. ஆமாம், எல் இது எல்லாமே அவசியமான மேட்ராகவே இருந்தாலும் இப்போ நார்மலாகவே யோசிச்சு பார்ப்போமே, திடீர்னு எனக்கு நாளைக்கு சாகணும்னு தோணுதுன்னு வச்சுப்போம். இதெல்லாம் இத்தனை விஷயங்கள் இருந்துமா நான் சாகணும்னு யோசிக்க போகிறேன்? நீங்களே சொல்லுங்களேன்.
கன்ஃபார்மாக டெத்துக்கு நான் ஹேப்பன் தான், டெத்து நடக்க தான் போகுது, டெத் will definitely come தான். அது எப்போ வருதோ வந்துட்டு போகுது, யாரு கண்டா நான் நாளைக்கு கூட செத்து போவோம். இப்போது நான் வந்து ஒரு சூசைடல் தாட்டில் இருக்கேன்னு வச்சுப்போமே, நான் என்ன புண்டைக்கு ஃபஸ்ட்டு நானே என்னை கொலை பண்ணிக்கணும், ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணால் தானாக கூட செத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நடக்குதோ நடக்கலையோ அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. இப்போது நம்ம மன வருத்தத்துலேயே இருக்கோம்னு வச்சுப்போமே, மன வருத்தத்தில் தான் நான் சூசைட் பண்ண போகிறேன்னே வச்சுப்போமே, மன வருத்தப்படுன்றேன், உனக்கு வந்து மென்டல் ப்ரெஷர் ஆகி சைக்கோ பார்த்தா கூட மாறிடு. ஆனால் ஏதாவது வீட்டில் வச்சு நின்று நின்று பூட்டி அப்படி நான் பேசக்கூடாது. இப்போ நான் பேசுறது கொஞ்சம் டூ மச்சாக தான் தெரியுது. ஆனால் சொல்கிறேன், சாவறதுன்றது எந்த வகையிலையும், ஆனால் என்ன கேட்டால் நீ புரியுது, நீ இந்த அளவுக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்கன்னா உன்னை என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த காரியங்கள்லாம் உன்னை வந்து இதை செய்ய தூண்டிருக்குன்றதே என்னால் உணர முடியுது. ஆனாலுமே நீ இப்போது உடனே உங்கள் அப்பா அம்மாவை யோசிச்சுப்பாரு இது பண்ணுன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாருமே அதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் இந்த முடிவுக்கே வந்திருப்பாங்க. சில பேர் எடுக்காமல் வந்திருப்பாங்க, அது வேற கதை. ஆனால் நம்ம ஒரு ரெண்டு செகண்ட் நம்ம வந்து பிறந்தது ஒன்றுமே வேணாங்க, சின்ன வயசில் நம்ம இருக்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னா வைங்களேன், சத்தியமாக அந்த நினப்பு வருமானே எனக்கு தெரில. ஆனால் இதுவும் சொல்ல முடியாது, சில பேர் வந்து இருக்கிறதுலே சின்ன வயசு தான் ரொம்ப ட்ராமடைசிங் மூமெண்ட்டாக இருக்கும். அதுவுமே எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் பர்ஸ்பெக்டிவ் மாறும் தான், எல்லாமே ரிலேட்டிவிட்டி தான். ஆனாலும் சொல்கிறேன், சூசைட் பண்ணுறது பண்ணுறது பண்ணாதது அவங்களுடைய விருப்பம்தான். அவங்க என்ன கஷ்டத்தில் இருப்பாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் யோசித்து பார்த்தா அதுக்கான இது இல்லைன்னு தோணுது. உங்களுக்கு அந்த அளவுக்கு சாகணும்னு தோணுனீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணால் இன்னும் ரெண்டாவது செகண்டில் கூட தானாக கூட செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறேன். நம்மளால் வாய்ப்பு இல்லைன்றதை சொல்லவே முடியாதுல்ல. வாழ்க்கை எந்த பக்கம் கூட்டின்னு போதோ அது மாதிரி கூட்டு போகட்டும்னு சொல்கிறேன். எப்படியா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாம் ஆறி தானே ஆகணும். எப் அது எப்படி ஒரு விஷயம் வந்து ஒரே ஒரு மாதிரி கான்ஸ்டண்ட்டாக இருந்துருன்றேன். இப்போது நான் வந்து இருக்கிறதுலே கொடூரமான ஒரு ஆகனியில் ஒரு ரொம்ப வலியில் இருக்கேன்னா அந்த வலியோடைய வடு கன்ஃபார்மாக தான் இருக்கும். காயம் அந்த வடு இருக்க தான் செய்யும். ஆனால் எப்படியா இருந்தாலும் காயம் ஆறி தானே ஆகணும். ஆறி ஆறுனா தானே சில பேருக்கு ஒரு வேளை இம்யூனிட்டி கூட இல்லைன்னே வச்சுப்போமே, எப்படியா இருந்தாலும் ஆனால் அது அப்படியே இருந்துடாதுல்ல, கன்ஃபார்மாக மாறும் தான் நான் நம்புகிறேன். ஒரு விஷயம் இப்போது நான் வந்து எதுக்கு கஷ்டமாகவே சொல்லிக்கிட்டு நான் வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு வச்சுங்களேன். நானே இருபத்தி நாலு மணி நேரமும் எப்படி சந்தோஷமாக இருக்க போகிறேன்? கன்ஃபார்மாக நெஞ்சு கிழிகிற அளவுக்கு கொடூரமான ஒரு விஷயம் நடக்க தான் போகுது. நான் அதுக்கு அழுவ தான் போகிறேன், நான் கஷ்டப்பட தான் போகிறேன். அது நடக்குள்ள நடக்கட்டும்ன்றேன்.
இப்போ கஷ்டமாக இருக்குன்றதுக்காக நம்மளுக்கு ஃப்யூச்சரில் ஒரு மனதளவில் சிரிப்புன்ற ஒரு விஷயம் வரவே வராதுன்றத நம்மளை கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்லவே முடியாது. நான் எதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு இது பண்ணிக்கிட்டு, ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கூட அடித்து சொல்கிறேன். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து இருக்கிறதுலே கொடூரமான ஒரு வலியில் இருக்கேன்னா கன்ஃபார்மாக நான் அந்த வலியிலேயே இருந்துட மாட்டேன். எனக்கு வந்து சந்தோஷம்னு ஒரு விஷயம் கன்ஃபார்மாக வரும். என் வாழ்க்கையில் நான் சிரிப்புன்னு ஒரு விஷயத்தை அனுபவிக்க தான் போகிறேன். மக்களை பார்க்குறனோ பார்க்கலையோ அது வேறு கதை, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதுவும் மாறும். ஆனால் என் வாழ்க்கையில் சந்தோஷம் ஒன்று வரவுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது என்னை கேட்டால். இந்த கதையை நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னு தெரில, சும்மா அப்படியே பேசணும்னு தோணதில்லை, அப்படியே திருப்பி இந்த டாபிக் வந்துச்சு.
இப்போ நான் எவ்வளோ நேரம் பேசியிருக்கேன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். தன்னன்னு இருபத்தஞ்சி நிமிஷம் பேசியிருக்கிறேன். சரி, இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். மீதி ஏதாவது இருந்துச்சுன்னா நான் அப்புறமா சொல்கிறேன். இதை வச்சு நாம் என்ன பண்ணுறதுன்னு நான் நான் உங்கள்கிட்ட அப்புறமா பேசுகிறேன். ஓகே, thank you every மீதி மீனாசான், thank you Kaasan. உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். Bye bye.